சில பேர் பிஎம் கார் வச்சிருப்பேன் பென்ஸ் வச்சிருப்பேன் அந்த முதலாளி எப்படின்னா வீட்டுல இருந்து அதுல ஏறி உட்காந்து பன்னெண்டாவது நிமிஷம் அவனுடைய ஃபேக்டரி வந்துடும் ரெண்டு நிமிஷம் அதுல ஜேர்னி பண்ணிருப்பான் போய் உட்காந்துருவான் அதுக்கப்புறம் ராத்திரி எட்டு அல்லது எட்டரை மணிக்கு புறப்படுவான் அப்ப மறுபடியும் அந்த கார்ல ஏறி உட்காந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வீட்டுல போய் அப்படியே இறங்கிடுவான் இருபத்தி நாலு நிமிஷம் தான் அந்த பென்ஸ் அவனுக்கு ஒரு டிரைவர் இருப்பான் அவன் வண்டியை சும்மா ஏசி போட்டு ரெண்டு சீட்டு மேல தூக்கி அப்படி காலை போட்டு

வாழ்க்கை என்பது நீங்கள் சேகரிப்பது அல்ல குவிப்பது அல்ல வாழ்ந்து அனுபவி